சனி கிரகத்தினால நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு சில கிறிஸ்டல்ஸ்களை பயன்படுத்துங்க. அதில் ஃபஸ்ட்டு கிறிஸ்டல் வந்து பிளாக் ஒபிசிடியன் கிறிஸ்டல், ரெண்டாவது லாபிஸ் லசூலி, மூணாவது கிளியர் குவார்ட்ஸ் கிறிஸ்டல். இந்த மூணு கிறிஸ்டலில் எது வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது இந்த கிறிஸ்டல்ஸை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, சனி பிளானட்டுடைய கதிர்வீச்சுகளை வந்து நல்ல பாசிட்டிவாக கிடைக்கிற மாதிரி இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நமக்கு எனமேட் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் வந்து ஷார்ட்கட்டாக நம்ம வந்து இந்த கிறிஸ்டல்ஸை பயன்படுத்தி நம்ம லைஃப்பை வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். இந்த கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய எனர்ஜியை ஒரு 10 டைம்ஸ் அதிக அளவில் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா சாட்டனுடைய எல்லா விதமான நெகட்டிவ் ஃபோர்ஸையும் பிளாக் பண்ணுறதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பிளாக் ஒபேசிடியன், தென் வந்து கிளியர் குவார்ட்ஸ் கிறிஸ்டல், தென் மூணாவது வந்து லாபிஸ் லசூலி கிறிஸ்டல். இந்த மூணையும் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா சனி கிரகம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட். அது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தைரியத்தையும் ரொம்ப கிளாரிட்டியான முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால இந்த கிறிஸ்டல்ஸை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். Thank you.